இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
சார், இலங்கை பயணம்.
ஆனால் இலங்கை வந்து போகக்கூடாதுங்கண்ணே, இலங்கை வந்து வேற ஒரு பாவப்பட்ட பூமி அது அப்படின்னு எந்த வாயில சொன்னனோ இப்போ இதே நேர்காணல் தான் சொல்ல போகிற. இலங்கை வந்து ஒரு உண்மையிலே ஒரு புண்ணிய பூமி. அது வந்து முருகரோட பூமி, முருகர் வாழ்கிற பூமி. எவ்வளோ அழிஞ்சாலும் திரும்ப இலங்கை உயிர் பெற்றும். ஏன்னா அங்கே அது சிம்ம சிம்ம லக்னம் சார்ந்து இருக்கிற அந்த ஊரே அது. என்னடா இந்த கோயில் ஹிஸ்ட்ரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் முருகன் சூரபத்மனை வதம் செய்கிறார். அப்போ என்னங்க எதில் வதம் செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி தேவி கிட்ட வாங்கின வேல், அந்த வேலை வாங்கி தான் வதம் பண்ணுறாரு. அப்போ முருகன் அந்த கையில் அந்த வேல் வந்து சூரனை வதம் பண்ணுறதுக்கு அமைச்சார்ல, அது சூரனை வதம் பண்ணி ஸ்ட்ரைட்டு திருச்செந்தூர்லேருந்தே பயணம் பண்ணி அந்த கடல் வழியாக வந்து அங்கே நடுவில் இருக்கிற ஒரு மலையை பொளந்து நேராக வந்து உளுந்த இடம் தான் இந்த மண்டூர் கந்தசாமி கோவில். அங்கே இருக்க அந்த வேடுவர்கள்னு சொல்லி ஆதிவாசிகளாக இருக்கட்டும், அந்த பழங்குடியினர் இருக்கட்டும், அதை பார்த்து அவங்க வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. வெறும் வேலை மட்டும் வச்சு அவங்களுக்கு அந்த வேலை தான் இப்பயும் இருக்குது, இன்னும் இருக்குது.
சார், அதே வேல் தான் இன்னும் இருக்கா
நீங்கள் அது அதுதான் பெரிய கூஸ் பம்ப்ஸு. கதிர்காமத்தில் என்ன நீங்கள் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இலங்கைனாலே ஒரு பெரிய மர்மம், பெரிய ரகசியம்தான். கருவறைக்கு முன்னாடி தான் திரை இருக்குது, அதுக்கு முன்னாடி கருவை இருக்குது, கருவறைக்குள்ளே சாமி இருக்கார். அந்த கதிர்காமத்துலையும் வேல் வழிபாடு இருக்குது, சாமி சிலைகள் உள்ளே இருக்குது. அதை இவங்க மட்டும் பூஜை பண்ணுறாங்க. அந்த பூஜை எப்படின்னா ஃபுல்லாக வாய் ஃபுல்லாக கட்டிக்கிட்டு மகாவதார் பாபாஜி, போகர், புத்தர், அருணகிரிநாதர் இந்த நாலு பேருமே கதிர்காம முருகரை வந்து அங்கே தரிசித்து கதிர்காம முருகர் அவங்களுக்கு தரிசனம் கொடுத்துருக்காரு. அது எல்லாமே பெரிய ஹிஸ்ட்ரிங்க. இப்போ சொல்லும் கூட மெய் சிலுக்கிற இந்த இடம் அப்பா அந்த இந்த ரத்தினவேல் வந்து கொடுத்தாங்க. கதிர்காமத்தில் ஒரு வஸ்திரம், முருகர் மேலே அந்த வஸ்திரமும் இந்த வேலும் கொடுத்தாங்க. வாங்குறப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஆல்ரெடி அங்கே இருக்கிற ஒரு முருக பக்தர் போய் கோவிலை போய் சொல்லி வச்சுட்டார், இந்த ரகசியத்தை சொல்லுங்கள், இதை சொல்லாதீங்கன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு விஷயம் சொன்னாங்க. நல்லா தமிழ் பேசினார், நல்லா சிங்களமும் பேசுகிறாரு. போயிட்டே இருக்கும்போது வண்டி ஓட்டே போகிறாரு. சார் இங்கே பாருங்கள் சார் அப்படின்றார். என்னங்க என்ன புல் அரிக்குது சார், என் குழந்தை ஆட்டிசம் குழந்தைங்கன்னு சொல்கிறாரு. எனக்கு
சார்? வணக்கம்
வணக்கம், எல்லா புகழும் முருகனுக்கே.
சார். இலங்கை பயணம் எப்படி நடந்துச்சு? இல்லை எதிர்பாராத விதத்துல தான் போனீங்களா, இல்லை திட்டமிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி தான் போனீங்களா சார்?
உண்மையிலே திட்டமிடாத ஒரு பயணங்க இலங்கை பயணம். முதல்ல வந்து இலங்கை பயணம் அப்படின்னு என் வாழ்க்கையில் வந்து நான் நினச்சி கூட பார்த்ததே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி யாராவது என்கிட்ட ஸ்ரீலங்கா போகிறேன்னு சொன்னாங்கன்னா, ஐயோ ஸ்ரீலங்காவை போகாதீங்க, அது வந்து ஒரு பாவப்பட்ட பூமி, அந்த பூமியில் வந்து எப்பயுமே மரணம் நிகழும், அங்கே போய் உங்கள் கர்மா, அப்பயும் நான் அந்த கர்மா பற்றி பாருங்கள், அவங்க கர்மா ஆக்டிவிட்டி ஆகிடும், போகாதீங்கன்னு நிறைய பேரை தடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நூறு பேரைக்கிட்ட போகாமல் தடுத்துருக்கேன். இது சம்மந்தமாக என் குருநாதர்கிட்ட பேசும்போது கூட அவரும் சில விஷயங்கள் சொல்லுவார், நானும் ஒரு சில விஷயம் பேசுவேன். நான் சொன்னால் அவர் சொல்கிறத நான் ஏற்றுக்கவே மாட்டேன். ஆனால் இலங்கை வந்து போகக்கூடாதுங்கண்ணே, இலங்கை வந்து வேறு ஒரு பாவப்பட்ட பூமி, அது அது காலங்காலமே பாருங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு எந்த வாயில சொன்னனோ, இப்போ இதே நேர்காணல் தான் சொல்ல போகிறேன். இலங்கை வந்து ஒரு உண்மையிலே ஒரு புண்ணிய பூமி. அது வந்து முருகரோட பூமி, முருகர் வாழ்கிற பூமி. சத்தியமாக வந்து இவ்வளோ நாள் வந்து நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், ஏன் இப்படி தப்பாக சொன்னன்றதுக்கு இந்த பிரபஞ்சம் திரும்ப இந்த நேர்காணல் மூலயமா நம்மளை சொல்ல வைக்கிறதுக்கு தான் இந்த இலங்கை பயணன்றதை வந்து அங்கே போய் உணர்ந்தேன். அதுவும் எங்கே உணர்றேன், மண்டூர் கந்தசாமி கோயிலில் போய் உணர்ந்தேன் நான். பெரிய அதிசயமா இலங்கை பயணம். ஏன்னா நான் இப்படி தப்பாக சொல்லிட்டேனேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணேன். அங்கே இலங்கையில் கார் பயணம் போயிட்டே இருக்கும்போது கூட, ச்சே நம்ம இப்படி சொல்லியிருக்கோமே இலங்கையை, இந்த மண்ணையா போய் சொன்னோம், இந்த மண் மக்கள் எவ்வளோ அன்பாக இருக்காங்க, எவ்வளோ புனித வாய்ந்த பூமி, இவ்வளோ சம்பவங்கள் இங்கே இதிகாச சம்பவம் நடந்திருக்கு, இதை போய் நம்ம இப்படி சொல்லிட்டோமே இப்போ பாவப்பட்ட பூமின்னு சொல்லி. அப்போ இதுக்கு என்ன விஷயம்னா, அந்த கர்மா ரிசர்ச் தேட்டரப்போ இலங்கை வந்து ஒரு வரம் பெற்ற பூமி. என்ன வரம்னா, எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான்னு சொல்லுவாங்கல்ல, எவ்வளோ அந்த மாதிரி எவ்வளோ அழிஞ்சாலும் திரும்ப இலங்கை உயிர் பெற்றும். ஏன்னா அங்கே அது சிம்ம சிம்ம லக்னம் சார்ந்து இருக்கிற கோவில் அந்த ஊரே அது. இப்போ எனக்கு வந்து நான் சொல்லுவேன், சிம்ம லக்னம் தான் என் வாழ்க்கையில் நான் அடுத்த கருத்து கொண்டு போனாங்க அடுத்து அந்த மாதிரி அங்கே தான் ஆதித்யர் இயக்கப்பட்டிருக்கு. அகத்தியர் வந்து ராமருக்கு சொல்கிறார் ஆதித்யர். அப்பேற்பட்ட வரம் பெற்ற பூமி. அது என்ன ஸ்பெஷல்னா, இப்போ சொல்கிறாங்கல்ல இலங்கை அழிஞ்சிரும், இலங்கை இப்படி ஆகிடும் அப்படி, அதெல்லாம் எதுவுமே நடக்காதுங்கம்மா. அப்படியே நடந்தாலும் திரும்ப இலங்கை பழையோட இது கூட புது வீரியத்தோட திரும்ப உயிர்ப்பித்து வந்துடும். அந்த அளவுக்கு அது ஒரு வரம் பெற்ற மண் அந்த மண். இலங்கை பயணம் எப்படின்னா, விழுப்புரம் கிருஷ்ணாபுரம் முருகன் நான் போய் பா பார்த்துருக்கேன் அந்த கோவிலுக்கு. அந்த குருக்கள் வந்து அடிக்கடி என்கிட்ட சொல்லிட்டே இருப்பார், இலங்கையில் வந்து நம்மளோட உறவினர் தான் பெரிய அரசு பதவியில் இருக்கார், நம்ம இலங்கை போகணுங்க சார், இலங்கை போகணுன்னு அவர் சொல்லும் போது கூட நான் சொல்லுவேன், ஐயா நீங்கள் போயிட்டு அங்கே இலங்கை என்னெல்லாம் கூப்பிடாதீங்க, இலங்கை வந்து ஒரு பாவப்பட்ட பூமி அவர்கிட்டே நான் சொன்னேன். உடனே அவர் அப்படிலாம் கிடையாதுங்கன்றார். இல்லைங்க நீங்கள் போயிட்டு வரந்தா போயிட்டு வாங்கன்னு தான் சொன்னார். அப்போ திடீர்னு ஒரு நாள் ஒரு விஷயத்துக்காக இலங்கை பயணம் பண்ணுன்னு வருது. அப்போ நான் உடனே என்ன பிளான் பண்ணுறேன்னா, இலங்கை போகிறோமா, கடைசி நிமிஷம் ஃப்ளைட்டில் போகிற வரைக்கும் எனக்கு ஒரு தயக்கம் தாங்கம்மா, போகலாமா வேண்டாமா, போகிறோமே இது சரியா இது சரியா அப்படின்னு சொல்லி அந்த முன்னாடி நாள் வரைக்குமே ஒரு மாதிரி அங்கே நடந்த ஒரு சம்பவங்களும் அங்கே அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவமுமே எனக்கு ஒரு கலக்கத்தை கொடுத்துட்டே இருக்குது. போய் தான் ஆகணுமா, ஏன் டிக்கெட் இப்போ கேன்சல் பண்ணுற முடியாதுன்னு ஒரு குழப்ப மனநிலையே போகிறேன். இவர்கிட்ட நான் போகிறேன்னு சொன்னோன்னே இவர் உடனே அந்த அரசு பதவியில் இருக்கிற சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. அவங்க எல்லாமே எனக்கு வண்டி எல்லாமே ரெடி பண்ணி தராங்க. அங்கே ஒரு நிகழ்வுக்காக போகிறோம். அந்த நிகழ்வு முடிச்சுட்டு அடுத்த நாள் kathirkamam போனோம். இதுதான் பிளான். kathirkamam போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துடலாம். அப்படி இருக்கும்போது எனக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு சகோதரி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக நான் இந்த முருகரை பற்றி பேச ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, மண்டூர் கந்தசாமி காப்பாற்றுவான், மண்டூர் கந்தசாமி காப்பாற்றுவான் மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. நான் ஒரு கட்டத்தில் ஏமா இதை அனுப்புறீங்க எனக்கு, நீங்கள் எங்கே இருக்குது இந்த கோயில் அதையும் சொல்லவும் மாட்டாங்க. என் ஃபோன் நம்பர் அனுப்பி நீங்கள் கூப்பிடுங்க இந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டால் அதுக்கும் மண்டூர் கந்தசாமி காப்பாற்றுவான்னு பதிலே போட மாட்டாங்க. இதே தான் போட்டே இருப்பாங்க. திடீர்னு அவங்களா மண்டூர் கந்தசாமி காப்பாற்றுவான்னு போடாங்க. நானும் அப்படியே பார்த்துட்டு இருப்போ கரெக்டாக இலங்கை போகிறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி தான் இந்த மண்டூர்ன்றது எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக தேடி பார்த்தா அது இலங்கை. எனக்கு பெரிய ஷாக்கு. நான் உடனே வாட்ஸ்அப் சேனலில் நான் போகிறேன், இந்த மாதிரி இலங்கை வந்து இத்தனாம் தேதி நான் வரேன், பதினஞ்சு பதினாறு வந்து kathirkamam முருகர் கோயிலில் இருக்கிற முருக பக்தர்களை சந்திக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இலங்கையிலேருந்து என்கிட்ட பேசுகிறவங்க. ஜாஃப்னா அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அந்த செல்ல கதிர்காமம்னு ஒரு ஊர், இந்த இடத்துலேருந்து தான் பேசிட்டே இருக்கும்போது மட்டக்களப்பு அந்த இடத்துல இருந்துலாம் அவங்க எல்லாமே வரான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நான் இந்த மண்டூர் கந்தசாமி கோயில் எங்கே இருக்குன்னு இலங்கை மக்கள்கிட்ட கேட்குறேன், யாருக்குமே தெரியல. அப்படி ஒரு கோயில் கிடையாதுங்க, எங்களுக்கு இருக்கிறது நல்லூர் கந்தசாமி கோயில் தான். நல்லூர் கந்தசாமி kataragama murugar தான் இங்கே ஃபேமஸ். இல்லைங்க இலங்கையில் தாங்க நான் பார்த்தோன்னே இந்த சகோதரிகிட்ட நான் கேட்குறேன், அம்மா மண்டூர் கந்தசாமி கோயில் இலங்கையில் இருக்கான்னா அதுக்கு மட்டும் அவங்க பதில் அனுப்பிச்சாங்க, ஆமாம் நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்லி எனக்கு அனுப்புகிறாங்க. சரி, என்னடா மண்டூர் கந்தசாமி கோயில் இருக்கும்போது அவங்களே எனக்கு ஹிஸ்ட்ரி வீடியோவாக அனுப்பிச்சாங்க ஒரு வீடியோ. அந்த ஹிஸ்ட்ரி வீடியோ பார்த்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் என்னால் வேறு எந்த விஷயமும் செய்ய முடியலம்மா. நம்மளை முருகர் எதுக்கு படைச்சிருக்காரு, ஏன் இந்த முருக பக்திக்குள்ளே வந்தோம், எதுக்கு முருகரை பற்றி பேசுகிறோம், எல்லாரும் இப்போ முருகரை பற்றி யூடியூப் பேசுகிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சதாக இருக்கட்டும், இந்தந்த கோயிலை பற்றி சொல்கிறதா இருக்கட்டும், நம்ம திருவிடைக்கழியாக இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய அற்புதமான ஒரு விஷயத்தை வெளி உலகத்துக்கு நம்ம சொல்ல போகிறோம். அடுத்த ஒரு ஐம்பது வருஷம் இந்த கோயிலுக்கு போகிறாங்கன்னா அதுக்கு நம்ம ஒரு சிறு கருவியாக இருப்போம், ஒரு காரணமாக இருப்போம். எல்லாருமே கேமராமேனாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு காரணமாக இருப்போம். ஏன்னா இந்த பேட்டி வெளில வரப்போ நிச்சயமாக அந்த கோயிலை தேடி போவாங்க. இல்லைனா இந்த கோயில் ஹிஸ்ட்ரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் முருகன் சூரபத்மனை வதம் செய்கிறார். அப்போ என்னங்க எதில் வதம் செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி தேவி கிட்ட வாங்கின வேல், அந்த வேலை வாங்கி தான் வதம் பண்ணுறாரு. அப்போது முருகன் அந்த கையில் அந்த வேல் வந்து சூரனை வதம் பண்ணுறதுக்கு அமைச்சார்ல, அது சூரனை வதம் பண்ணி ஸ்ட்ரைட்டு திருச்செந்தூர்லேருந்தே பயணம் பண்ணி அந்த கடல் வழியாக வந்து அங்கே நடுவில் இருக்கிற ஒரு மலையை பொளந்து நேராக வந்து உளுந்த இடம் தான் இந்த மண்டூர் கந்தசாமி கோவில். நேராக வந்து வேல் இங்கே குத்தி இங்கே இருந்திருக்கு. அது கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அந்த வேல்லேருந்து வந்த ஒளி, நீங்கள் ஒரு தங்கத்துக்கு மேலே சூரிய வெளிச்சம் பட்டால் ஒளி வரல, அது தங்க வேலாக தான் இருக்குது, இப்பயும் தங்க வேலாக தான் இருக்குது. அங்கே இருக்க அந்த வேடுவர்கள்னு சொல்லி ஆதிவாசிகளாக இருக்கட்டும், அந்த பழங்குடியினர் இருக்கட்டும், அதை பார்த்து அவங்க வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. வெறும் வேலை மட்டும் வச்சு அவங்களுக்கு அந்த வேலை தான் இப்பயும் இருக்குது, இன்னும் இருக்குது.
சார், அதே வேல் தான் இன்னும் இருக்கா?
நீங்கள் அது அதுதான் பெரிய கூஸ் பம்ப்ஸு. நான் வந்து கோயிலில் வந்து எப்போ அவங்க பண்ணுற வழிபாடாக இருக்கட்டும், அதெல்லாம் சொல்ல வார்த்தையே இல்லைங்க. இந்த இந்த மௌன வழிபாடே பல யுகங்களாக இருக்குது. இதுதான் முருகர் வந்து அருணகிரிநாதருக்கு சொன்னார், சொல்லற சும்மா இருன்னு சொல்லி. அதோட கான்செப்டே அதான். அந்த தங்கவேல், அதுக்கப்புறம் ஒரு மன்னர் வராரு, அந்த மன்னருக்கு அப்புறம் இந்த கோவில் வந்து அந்த தங்கவேல் இந்த இடத்த சுற்றி கோவிலாக கட்டுறாங்க. அப்போது இந்த இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்து முடிக்கிறப்போ எனக்கு சத்தியமாக அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ரொம்ப இந்த இடத்துக்கு நம்ம போகிறோமா, அப்போது அப்போ தான் இந்த இலங்கை பாவப்பட்ட பூமின்ற கான்செப்டே மாறுது. எவ்வளோ பெரிய புண்ணிய பூமியாக இருந்தால் இலங்கைக்கு இந்த வேல் வந்து விழுந்திருக்கும். அதுவும் நீங்கள் கடல் ஏற்ற மாதிரியே கோவில் கரெக்டாக நான் மேப்பில் பார்க்குறேன், அங்கேருந்து நீங்கள் ஸ்ட்ரைட் திருச்செந்தூர் தான். பெரிய அதிசயம். ஓகே சரி, இந்த இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போக போகிறோம், இதை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி kathirkamam போகலான்றப்போ kathirkamam பார்த்தீங்கன்னா முருகருக்குன்னு ஒரு பிடிச்ச இடம் வந்து இப்போ நம்ம வள்ளிமலையில் வள்ளியை கல்யாணம் பண்ணாருன்னு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. இங்கேயும் வள்ளியை திருமணம் பண்ணியிருக்காரு. இது ஏன் அப்படின்னா அந்த கலியுகம் பல கலியுகம், ஒவ்வொரு கலியுகத்தில் ஒன்று ஒன்று நடந்திருக்கு. ஒரு கலியுகத்தில் ஓதிமலையில் பிரம்மனை சிறப்பிடிச்சு வச்சிருக்காரு, இன்னொரு கலியுகத்தில் ஆண்டார் குப்பத்தில் சிறப்பிடிச்சு வச்சிருக்காரு. ஏன் இத்தனை கலியுகம் அப்படின்னு நீங்கள் தேடினீங்கன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் காகபுஜண்டரோட வரலாறு படிக்கணும். காகபுஜண்டர் சித்தரோட வரலாறு போய் பாருங்க. அவர் தான் நூறு விஷ்ணு, நூறு பிரம்மா, நூறு முருகப்பெருமான் எல்லாத்தையும் பார்த்தவர். அதே மாதிரி அவர் எதில் வடிவர்னா காகம் தான். இந்த உலகத்தில் எல்லா உயிரினம் அழிஞ்சாலும் ஒரு உயிரினம் அழியாது, எதுனா காக்கா. இதுக்குள்ளே திரும்ப போய் நீங்கள் போனீங்கன்னா இந்த உலகத்தில் ரெண்டு பறவைக்கு மட்டும்தான் அதீத சக்தி இருக்குது. ஒன்று காக்கா, இன்னொன்று கிளி. இந்த ரெண்டுத்துக்கும் எக்ஸ்ட்ரீம் சக்தி இருக்குது. எந்த சக்தி இருக்குன்னா தெய்வ சக்தி வந்து உள்ளே வந்து போகிறதுக்கு வசதியான ஒரு பறவை தான் கிளி. அதனால தான் அருணகிரிநாதர் கிளி ரூபத்தில் வந்து உருமாற்றம் போனாங்க. கூடு விட்டு கூடு பாயிருந்தாங்க கிளி. அதே மாதிரி காக்காக்கு ஏன் சோறு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்கன்னா, காக்காக்கு மட்டும் தான் அந்த ஆன்மாக்கள் உள்ளே வந்து சாப்பிட்டுட்டு போகிற அளவுக்கு சக்தி உள்ள ஒரு பறவை இனம். இப்போ நீங்கள் காக்காக்கு சாப்பாடு வைக்கணும்னு சொல்லல, திதி கொடுக்கப்போ, ஏன்னா காக்காக்கு மட்டும் அந்த ஒரு ஒரு பெரிய சக்தி இருக்குது. என்னென்னா நம்ம முன்னோர்களோ ஆன்மாவோ அந்த காக்காக்குள்ளே வந்து அந்த சாப்பாடை சாப்பிட்டு போகிறதுனால நம்மளுக்கு வாழ்க்கை மாறும், நல்லது நடக்குன்றது உண்மை, நூறு சதவீதம் உண்மை. அப்போ அந்த காக்கா மட்டும் அழியாமல் எல்லா பிரப ப பிரளயத்தையும் பார்த்துட்டே இருக்குமா. அந்த காக்கா தான் காக்கை முடிஞ்ச சித்தர் உருவத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி படிச்சிருக்க முன்னாடி இது இப்போ சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு திரும்ப பார்க்குறவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் வரும். வள்ளிமலையில் கல்யாணம் பண்ணாருன்னா அப்போ எப்படி kathirkamam kathirkamam பண்ணியிருக்காரு. அப்போது வள்ளி தெய்வான திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் முருகர் இளைப்பாறத்துக்கு ஒரு இடத்த தேர்வு பண்ணுறாரு. அவருக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமான இடம் தான் kathirkamam முருகர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஹிஸ்ட்ரி எல்லாம் சொல்கிறாங்கம்மா. kathirkamam த்தில் என்ன நீங்கள் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இலங்கைனாலே ஒரு பெரிய மர்மம், பெரிய ரகசியம் தான். இலங்கைனால இப்போ கிடையாது, ஆதி காலத்திலேருந்தே இலங்கைனாலே ஒரு ரகசியம். அப்போ இந்த திரை வழிபாடு எப்போ வந்துச்சுன்னு கேட்ட கேள்விக்கு வந்து யாருக்குமே பதில் தெரில. பட் எப்போ திரை, ஏன் அங்கே திரை வழிபாடு வச்சுருக்காங்க? எல்லா திரைக்கு பின்னாடி தான் சாமி இருக்குது. அப்போ எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. சென்னையில் காளிகாம்பாள் கோவில் சாமியோட அவங்களோட மகள் வந்து வீடு இருக்குது, செல்லக்கிளின்னு சொல்லி. அந்த அம்மாவோட வீடே ஒரு மிகப்பெரிய கோவில் கர்ப்பகிரகமாக இருக்கும். நான் அவங்க வீட்டுக்கு போகிறப்போ இதே மாதிரி கதிர்காமத்து முருகரோட படம் அந்த ஸ்க்ரீன் வந்து இவங்களுக்கு கொடுத்து அவங்க வச்சுருக்காங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான் அந்த படம் பண்ணுறேன் பாருங்க சார், நீங்கள் kathirkamam போவீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் ஞாபகத்தை வந்து அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் சொன்ன மாதிரி நான் kathirkamam வந்துட்டேங்க. இப்போ அவங்க வாக்கு எவ்வளோ பெரிய தெய்வ வாக்கு பாருங்கள். அவங்ககிட்டையும் கேட்குறேன், ஏன் இந்த திரை வழிபாடு? இல்லை சார், தொன்று தொட்டே இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பிள்ளையாராக இருக்கட்டும், நாராயணராக இருக்கட்டும், சிவபெருமானாக இருக்கட்டும், முருகராக இருக்கட்டும், எல்லாருக்குமே அந்த திரையை தான் வச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி வழிபாடு ஒன்று நடக்குது, அது யாருக்குமே காட்ட மாட்டாங்களாம்.
சார், இப்ப கருவறைக்கு முன்னாடி இருக்கிற திரை நமக்கு தெரியும், அதுக்கு பின்னாடியும் ஒரு திரை இருக்கா சார்?
கருவறை ஆ கருவறைக்கு முன்னாடி தான் திரை இருக்குது, அதுக்கு முன்னாடி கருவறை இருக்குது, கருவறைக்குள்ள சாமி இருக்கார். அந்த கதிர்காமத்துலையும் வேல் வழிபாடு இருக்குது, சாமி சிலைகள் உள்ளே இருக்குது. அதை இவங்க மட்டும் பூஜை பண்ணுறாங்க. அந்த பூஜை எப்படின்னா ஃபுல்லாக வாய் ஃபுல்லாக கட்டிக்கிட்டு அவங்க ஒரு சிறப்பு பூஜை பண்ணுறாங்க. அது அந்த பரம்பரை பரம்பரை அவங்க தான் வராங்க. சரி, இது எவ்வளோ நாளைக்கு முன்னாடி வந்திருக்குன்னு போய் தேடி பார்த்தீங்கன்னா கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னிருந்தே இந்த வழிபாடு இருந்திருக்கு. அது அந்த இலங்கை மண்ணில் மட்டும் இந்த ரகசியங்களை தெய்வமே வந்து விருப்பத்தோடு வச்சுருக்காங்க, இது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி உணர்ந்தாங்க. அதில் அப்போது கதிர்காமத்தில் ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொன்னேன், இந்த மாதிரி யூடியூப்பில் பேசுகிறேன்னு. ஆல்ரெடி அங்கே இருக்கிற ஒரு முருக பக்தர் போய் கோவிலில் போய் சொல்லி வச்சுட்டார். இந்த மாதிரி ஒருத்தர் வருவாருன்றப்போ அவங்க என்னை கூப்பிட்டு இந்த ரகசியத்தை சொல்லுங்கள், இதை சொல்லாதீங்கன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு விஷயம் சொன்னாங்க. இதை தான் சார் சொல்லணும், இதை சொல்லாதீங்கன்னு. அதில் அவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் கேட்குறப்போ உண்மையிலே முருகர் வந்து எல்லா இடத்துலையும் முருகர் கால் தடப்பட்டிருக்குல்ல, ஆனால் அங்கேயும் முருகர் இருக்கார், வாழ்ந்துக்கிட்டு இருக்கார் இப்பயும். அதை வந்து நான் உணர்ந்தேன். அப்போ எப்படி இதை உணர்ற அளவுக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மகாவதார் பாபாஜி, போகர், புத்தர், அருணகிரிநாதர் இந்த நாலு பேருமே கதிர்காம முருகரை வந்து அங்கே தரிசித்து கதிர்காம முருகர் அவங்களுக்கு தரிசனம் கொடுத்துருக்காரு. அது எல்லாமே பெரிய ஹிஸ்ட்ரிங்க. இப்போ சொல்லும் கூட மெய்சிலுக்கு அந்த இடம் அப்பா அந்த அந்த கதிர்காமத்தில் அப்படி ஒரு சக்தி இருக்குது. அதை எல்லாம் முடிச்சுட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் பழனிவேலுன்னு சொல்லி, அவர் சொல்கிறாரு, அண்ணா நீங்கள் வந்து எனக்காக ஒரு உதவி பண்ணுனேன், நாங்கள் என்னோட பூர்வீகம் ஏதோ ஒன்று இலங்கை தான்ன்ற மாதிரி தோணுது, எனக்கு இலங்கையிலேருந்து ஒரு kathirkamam த்தில் வேல் கொடுப்பாங்க, அதை மட்டும் எனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுங்கன்றார். எனக்கு இது மட்டும் ஞாபகம் வச்சிருக்கேன். ஏன்னா அவர் ஒரு முருக சக்தியில் இருக்கிற ஒரு ஆள். நான் வந்து பௌர்ணமி தியானம் பண்ணுறதுக்கு தான் அங்கே மெயினான விஷயத்துக்காக போகிறேன். என்னோட ரூமே பார்த்தீங்கன்னா கடலுக்கு ஏற்ற மாதிரி தான். ஆனால் அது ஒரு சில சூழ்நிலைன்னு என்னால் பண்ண முடியல. அப்போ ரூம்லேயே தியானம் பண்ணலாம். சரியான மழை, சைக்ளோன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மழை. அப்போ தான் எனக்கு தியானத்தில் ஒரு உத்தரவு வருது, என்னோட ஒரு பர்த் வந்து இலங்கையில் இருந்திருக்கு, நான் ஒரு பிறப்பில் இலங்கையில் பிறந்திருக்கேன்றதை வந்து நான் உணர்ந்தேன் அந்த இடத்துல. இதை நான் வந்து காணொலியிலையும் சொல்லியிருப்பேன், ஷார்ட்டாக சொல்லியிருப்பேன், விரிவாக நேர். என்னோட ஒரு பர்த்து என் ஒரு மனிதனுக்கு எத்தனையோ பிறப்பு இருக்கலாங்கம்மா, நீங்களுக்கு இதுக்கு முன்னாடி எத்தனையோ, அதில் என்னோட ஒரு பிறவி வந்து இலங்கையில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி உணர்றேன். அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அடுத்தது ஒரு கனவு வருது, ஒரு குடும்பம், ஒரு ஃபேமிலி எல்லாமே சார்ந்து வருது. எனக்கு தெரியுது ஏதோ ஒரு முன்ஜென்ம தொடர்பு நம்ம இங்கே வந்திருக்கோம், அதனால தான் இந்த ஊரை வந்து நம்ம பாவப்பட்ட பூமி நம்ம திட்டியிருக்கோம், இப்போ அதே வாயில இது இலங்கை புண்ணிய பூமின்னு சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி வருது. அப்போ இந்த பழனிவேல் கேட்டாரேன்னு சொல்லி வேல் கேட்குறேன். முதல்ல வந்து அவங்க கொடுத்த வேல் வேறு, அது என்னன்னு நினச்சி கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த வேலை வாங்குறப்போ அதை பார்க்குறப்பே தெரியுது அது வந்து ஒரு சாதாரண ஒரு வேல் இல்லை, யாரோ ஒருத்தங்க வழிபட்டிருக்காங்க, அந்த மாதிரி ஒரு வேல் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் நிப்பாட்டி இல்லை இல்லை இன்னொரு வேல் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரத்தின வேல் வந்து கொடுத்தாங்க. இதை வந்து காட்டணும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து இந்த ரத்தின வேல் வந்து கொடுத்தாங்க. kathirkamam த்தில் ஒரு வஸ்திரம், முருகர் மேலே அந்த வஸ்திரமும் இந்த வேலும் கொடுத்தாங்க. இதை வாங்கினப்போ வாங்குறப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது நம்ம கிடையாது, யாராவது ஒரு முருக பக்தருக்கு முருகர் கொடுக்கணும்னு சொல்லி சொன்னார். அது எந்த முருக பக்தர்னு தெரியல, காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வேலை கொடுத்துருவேன், முருகர் யாருக்கு உத்தரவு கொடுக்குறாரோ. இந்த வேலை வாங்கிட்டு அங்கேயே மெடிடேஷன் பண்ணுறதுக்கு உட்காந்துட்டேன். அப்போ தான் எல்லா தொடர்புக்கும் எல்லா என் மனதில் எல்லா கேள்விக்கும் அங்கே பதில் கிடைக்கிது. எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த இலங்கை பயணத்தில் எனக்கு ஒரு தம்பி வர்றார். அவர் பேர் வந்து கதுர்ஷன், கதிரேசன் அப்படின்ற பேர் தான் கதுர்ஷன்றாங்க, கதிர்னு கூப்பிடுவாங்க. அந்த தம்பி தான் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி, அண்ணன் நான் இந்த மாதிரி நான் இந்த இருக்குது, அவர் இலங்கையிலே பிறந்து வளர்ந்துருக்கே தெரியல, மண்டூர் கந்தசாமி கோயில்னு ஒன்று இருக்கிறதே தெரியாது. அவர் அதுக்கப்புறம் சர்ச் பண்ணி பார்த்து எல்லாமே பண்ணுறார். முதல் கேள்வி என்னென்னா, இந்த பையனே முருகர் அம்ச ஆளுந்தான்றது அங்கே நான் உணர்றேன். இந்த தம்பியை
எந்த விஷயத்துல சார்?
அவர் தான் எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போயிட்டு வந்தார். கதிர்காம முருகராகட்டும், மண்டூர் கந்தசாமியாக இருக்கட்டும், எல்லா கோயிலுக்கும் வழிகாட்டியாக இருந்து எல்லாத்தையும் வழி நடத்தது இந்த தம்பி தான். இந்த பையனும் முருகர் சக்தியில இருந்தால் வந்திருக்கான்னு உணர்ந்துட்டேன். இதை நான் உங்கள் அம்மா கிட்ட கிளம்புறதுக்கு முன்னாடி சொன்னேன், உங்கள் பிள்ளைய பற்றி கவலையப்படாதீங்க, அவர் கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு இருந்தாராம். ஆனால் நான் சில விஷயங்கள் கர்மா ரிசர்ச்சில் இந்த தெய்வ கொஞ்சம் ரகசியத்தை பற்றி சொல்கிறப்போ அவருக்கு ஒரு ரகசியத்தை சொன்னேன், நீங்கள் தயவுசெய்து கல்யாணம் பண்ணிங்கன்னா தான் இது நடக்கும்னப்போ கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக கல்யாணம் பண்ணக்கூடாதுன்றவர் அவர் முடிவை மாற்றிக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட கல்யாணம் பண்ண ஒத்துக்கணுன்னே அவங்க அம்மா அவ்வளோ சந்தோஷம். முதல்ல இந்த தம்பி வந்து முருகர் அம்ச ஆளு தான் அப்படின்னு உணர்ந்ததுக்கப்புறம் மற்ற எல்லா விஷயத்துக்கும் இங்கே ஏன் வந்தோம், இதை நம்ம எதுக்காக போய் பேச போகிறோம், இந்த கதிர்காம முருகர் விஷயத்தில் என்னென்ன இருக்குன்ற எல்லா படிப்படியாக முருகர் உணர்த்தினாருங்கம்மா. கண்டிப்பாக இது வெளியில் இந்த நேர்காணல் பார்க்குறப்போ எல்லாருமே உணருவாங்க. இதில் இன்னொரு ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, நான் சொல்ல இந்த முருகர் சக்தி வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பக்தி. ஒருத்தர் வெறித்தனமாக முருகர் மேலே பக்தியாக இருப்பான். இப்போ நானாக வந்து வெறித்தனத்தையும் தாண்டி தடிக்கிட்டோமா, கீழே விழுந்துட்டோமா, முருகா காப்பாற்று முருகா, ஏதோ ஒரு காரணத்துக்காக கீழே விழுந்துட்டா அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு சரணாகதின்னு ஒன்று இருக்குது. அதில் ஒருத்தர் நரேஷ்னு ஒரு தம்பி, அவர் சைதாப்பேட்டில் இருக்கார். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அண்ணா நீங்கள் kathirkamam போயிட்டீங்கல்ல, போகிறீங்களா, நான் டிக்கெட் போடுறேன்னு சொல்லி உடனே டிக்கெட் போட்டார். டிக்கெட்டை போட்டு எனக்கு டிக்கெட் அனுப்புகிறார், நாளைக்கு நான் kathirkamam வந்து பார்த்துருவேன் அப்படின்றாரு. நான் சொன்னேன், ஏங்க பயங்கர மழை சைக்ளோனுங்க, வராதிங்க. இல்லை இல்லை என்ன ஆனாலும் பரவாயில்லைங்க, உயிரே போனாலும் பரவாயில்ல, வந்து கதிர்காம முருகரையும் மண்டூர் கந்தசாமி முருகரையும் பார்த்துருவேன் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன் பார்த்துக்குங்க. நான் வந்து அப்போது kathirkamam கோயிலேருந்து மண்டூருக்கு போகலை. அவர்கிட்ட சொல்லும் போது சொல்கிறேன், இங்கே மழை பயங்கரமாக இருக்குது, கவனமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஏன்னா மண்டூர் வந்து போகிற வழியே ரொம்ப ரொம்ப ரிஸ்க் ஃபேக்ட் தான். அதுக்கப்புறம் இவர்கிட்ட சொல்கிறேன், இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் எப்படி வர போகிறீங்கன்னு தெரியலன்னா, இல்லை இல்லை என்ன ஆனாலும் வந்துட்டு வந்து வந்து அதே மாதிரி பார்த்துட்டார். மண்டூர் கந்தசாமி கோயிலுக்கும் போயிட்டார், கதிர்காம முருகருக்கும் போயிட்டார், நல்லூர் கந்தசாமிக்கும் போயிட்டார். அது ஒரு பெரிய ஆச்சரியம் எனக்கு. அப்போ எந்த எந்த அளவுக்கு முருகர் வெறி பாருங்க, தலைவனை பார்த்தே ஆகணும், முருகனை பார்த்தே ஆகணும், என்ன ஆனாலும் போகிறாலும் ஒரே ஆள் டிக்கெட் போட்டு வந்துட்டாருங்க கிளம்பி. என்னை அவர் பார்க்க முயற்சி பண்ணார். ஆனால் அவர் வேறு ஏர்போர்ட், நான் வேறு. நான் கொழும்புல போனால் அவர் ஜாஃப்னாவுக்கு போனார். அப்படி இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பக்தர்கள் இருக்காங்க. இந்த இலங்கை பயணத்தில் இந்த ஒரு பக்தர் என்னால் மறக்கவே முடியாது. கிளம்பி மனுஷன் வந்துட்டாப்லையே அப்படின்ட்டு. சரி, kathirkamam பயணம் எல்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டது என்னென்னா, நல்லூர் கந்தசாமி முருகரை போய் பார்க்க வாங்க, யாழ்ப்பாணம் வாங்க, அங்கே தான் தமிழர்கள் அதிகமாக இருக்காங்க. ஆனால் உண்மை என்னென்னா, எனக்கு முருகர் உத்தரவு கொடுத்து இந்த ரெண்டு கோவில் தான். நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு போகணும் தான் என்னோடய ஆசையே. என்னோட அந்த வீடியோ ஒன்று வரும் பாருங்கள், ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் அப்படின்னு ராஜாதி ராஜன்ட்டு, அதை பார்க்குறப்பல எனக்கு கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். இலங்கைன்னு வாழ்க்கையில் ஒரு நாள் போனால் நல்லூர் கந்தசாமியை பார்க்கணுன்னு என்னோடய ஆசை. பட் ஆனால் அது கடைசி வரைக்கும் பார்க்கவே இல்லை. இந்த ரெண்டு கோயிலை போய் பார்த்தோன்னு முருகர் உத்தரவு நான் லாஸ்ட் மினிட் கூட கேட்குறேன், முருகர்கிட்ட உத்தரவை எழுதி போட்டு கேட்குறேன், வேண்டான்னு வந்துச்சு. சரி ரைட்டு வா, வேறு திட்டம் எதுவும் வச்சிருப்பார் போல இருக்குது, அடுத்த பயணம் வந்து நல்லூர் பயணமாக இருக்கும்னு நினச்சிட்டு நான் வந்துட்டேன். அப்போ அந்த இருக்கிற இலங்கை மக்கள் எல்லாமே சொல்கிறாங்க, நீங்கள் மண்டூர் கந்தசாமி கோயில் எங்கே இருக்குது எங்கே இருக்குது எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. நான் எல்லாருக்கும் அந்த லொக்கேஷன் அனுப்புகிறேன். ஓகே, kathirkamam பயணம் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. கதிர்காமத்தில் இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, இப்போ நான் வந்து ஒரு பேட்டியில் சொன்னேன்லங்கம்மா, நீங்கள் முருகனை பார்க்கும்போது வெறும் கையோட போகாதீங்க, அவருக்கு வந்து ஒரு ஸ்வீட்டோ இல்லை ஒரு பழமோ பூ வாங்கிட்டு போனால், கதிர்காமத்தில் என்னென்னா மிகப்பெரிய தட்டில் கட் ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்க, பெரிய பெரிய பழம் இளநீர் எல்லாமே அதை தான் பிரசாதமாக கொடுக்குறாங்க. அதை போய் படைச்சிட்டு அவங்க பக்தர்களுக்கே கொடுத்துட்றாங்க. அந்த பழத்தை நான் வாங்கிட்டு போகும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம், முருகனுக்கு இப்படி ஒரு நெய்வேத்தியம் யாரும் கொடுத்தது இல்லையே, நான் இங்கே கதிர்காமத்தில் கொடுக்குறாங்களேன்ட்டு அது ஒரு பெரிய ஆச்சரியம். அங்கே இருக்கிற ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தில் இது ஒன்று. அப்போ கொடுத்துட்டு நான் ஒரு பழத்தை எடுத்து மிச்சம் எல்லாமே அங்கே இருக்கிற முருக பக்தர்களுக்கு கொடுத்துட்டேன். முடிஞ்சிருச்சு. கதிர்காமத்தில் மண்டூர் போக போகிறோம். நாங்கள் வந்ததே ஃபாரஸ்ட்டு, முழுக்க முழுக்க ஃபாரஸ்ட்டு. எங்களோட டிரைவர் வந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறாருன்னா, சார் இங்கே ஃபுல்லாக யானைலாம் இருக்கும், நாங்கள் போகும்போதே மயிலெல்லாம் பார்க்குறோம், அவ்வளோ மயில் கூட்டம், ஒவ்வொரு இடத்துலையும் போர்டு வச்சுருக்காங்க, இது மயில் கடக்கும் பாதை, வேகமாக போகாதீங்க, பொறுமையாக போங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு மயில் இருக்கும் பாருங்கள். இப்போ கதிர்காமத்துலேருந்து மண்டூருக்கு ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்கம்மா. போகும்போதே ஃபுல் அண்ட் ஃபுல் யானை தான். நான் நினச்சேன் ஒரு யானையோட போயிடுன்னு பார்த்தா அஞ்சு யானை எல்லா இடத்துலையும் சர்வசாதாரணமாக நிற்குது. அழகாக தாண்டி தாண்டி போகும்போது இப்போ நான் ஒரு ஃபாரஸ்ட்டில் ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை பார்த்தேன். ஒரு டீப் ஃபாரஸ்ட்டில் அங்கே ஒரு முருகர் படம். அந்த இடம் யார் வச்சிருப்பா, எதுக்காக வச்சிருப்பா? ஆனால் எங்களை எங்கள் எங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் காரை விட்டு இறங்காதீங்க, என்ன நடந்தாலும் கார் உள்ளே இறங்கினாலும் அதை நான் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த தம்பிக்கிட்ட பேசிட்டே போகிறேன். கதிர்கிட்ட இந்த மாதிரி இந்த விஷயம் நான் அதை அப்போ சொன்னால அந்த கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறதுனால என்ன நடக்கும், பண்ண என்ன நடக்கும்ன்ற ரகசியத்தெல்லாம் சொல்லிட்டே போகிறேன். சொல்லிட்டே போகும்போது தெய்வ குழந்தைங்களை பற்றி சில விஷயம் எனக்கு என்னவோ அந்த பையன்கிட்ட எல்லாத்தையுமே நான் யாருக்கிட்டையும் தெய்வ குழந்தைங்க ரகசியத்தை வந்து சொல்லவே மாட்டேன். ஒரு சில பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். அப்போ இந்த தம்பிக்கிட்ட சொல்லி ஆகணுன்றது அப்போ சொல்லிட்டே இருக்கும்போது ஆட்டிசம் குழந்தைங்களை பற்றி நான் சொல்கிறேன். இந்த ஆட்டிசம் குழந்தைங்க என்ன இருக்கும், இங்கே எப்படி இருக்குன்றப்போ அந்த வண்டி எனக்கு ஓட்டிட்டு போன டிரைவர் வந்து பேர் வந்து அவர் பேர் ஃபசால், இஸ்லாமியர். முதல்ல எனக்கு கார் ஒன்று புக் பண்ணி அனுப்புகிறாங்க, இந்த கார் தான். திடீர்னு சார் இந்த கார் வேண்டாம், உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்காது, வேறு கார் அனுப்புகிறேன்னு ஒரு நாலஞ்சு அனுப்புகிறாங்க. எனக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே சார் எனக்கு ஃபஸ்ட்டு அனுப்பிச்சதே போதும், நீங்கள் ஏன் மாற்றுறீங்க, பரவாயில்ல கம்ஃபர்ட்டாக இல்லைனா கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறேங்க சார். வெளிநா வெளியூருக்குன்னு வந்துட்டீங்கனாலே நீங்கள் கம்ஃபர்ட்லாம் பார்க்கக்கூடாது, என்ன கிடைக்குதோ சாப்பிட்ணும், என்ன இருக்கோ போகணும். அப்போ இவர் தான் எனக்கு சார் ஒரு முஸ்லீம் சார் பரவாயில்லையான்னாங்க. நான் எங்கெங்க முஸ்லீம் வேண்டானே, நீங்களே ஒன்று எங்கே நினச்சிக்கிறீங்க, நீங்கள் அனுப்புங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவர் தாங்க எனக்கு செட் ஆவார், அவர் தான் அவர் கூட தான் போகணுன்னு எனக்கு உத்தரவே வந்திருக்கு, என்னென்னா தான் பரவாயில்ல அவரே அனுப்புங்கன்னு. அப்போ அவர் வந்தார். வந்துட்டு நான் சொன்ன மாதிரி ஆறு மணிக்கெலாம் வந்துட்டார். ரொம்ப ரொம்ப கனிவாக ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டார். வந்தது தமிழாள் வேறு, அதான் இன்னும் பெரிய ஆச்சரியம். நல்லா தமிழ் பேசினார், நல்லா சிங்களமும் பேசுகிறாரு. போயிட்டே இருக்கும்போது வண்டி ஓட்டே போகிறாரு. சார் இங்கே பாருங்கள் சார் அப்படின்றார். என்னங்க என்ன புல் அரிக்குது சார், என் குழந்தை ஆட்டிசம் குழந்தைங்கன்னு சொல்கிறாரு. எனக்கு நான் வந்து ரொம்ப எமோஷனல் ஆகிட்டேன். என்னடா இது தெய்வம் பாரு அப்பா, இந்த பிரபஞ்சம் இங்கே சென்னையில் காது கேட்காத வாய் பேச முடியாத குழந்தைங்களுக்கு மிஷின் கொடுத்தது. இமயமலையில் வந்து ஒரு பையன் வந்து என்னை நல்லா பார்த்துக்கிட்டான். நான் தங்கியிருந்த ஹோட்டலில் அந்த பையன் ஏன் இவ்வளோ இதாக இருக்கான்னு சொல்லி நம்ம டிப்ஸ் கொடுப்போம்ல, அப்போ அவனை கூப்பிட்டு உன் பேர் என்னன்னு கேட்கும்போது தான் வந்து வாய் பேச முடியாது காது கேட்காதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதுவே எனக்கு ஒரு பெரிய மிராக்கல். அதுக்கப்புறம் அந்த தம்பிக்கு நான் வந்து மிஷின் வாங்கி கொடுத்தேன். மூணு பேருக்கு அவங்க இதுலேயே அங்கே இமயமலையில் அந்த ஹோட்டலை வந்து இவங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் கோயம்புத்தூருக்கு நான் ரீசெண்டாக அந்த விஜயகுமார் அவரோட வெட்டிங் போகும்போது சாப்பிட்டே ஒரு பையன் மட்டும் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான். டேபிள் துடைக்கிற தம்பியும் அந்த சப்ளையரும் எதுக்காக சிரிச்சிருக்காங்க, அவன் சொல்கிறான் உங்கள் பேட்டியெல்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு. நான் நானும் வந்து நார்மலாக பேசுகிற பையன் தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறங்கும் போது அவன் வந்து என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டிருக்கும் போது எனக்கு என்னவோ ஏன் இந்த தம்பி இந்த இவ்வளோ பா நம்மளை லவ்வாக பார்த்துக்கிறாருன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் கூப்பிட்டு கேட்டால் அவங்களுக்கு வாய் பேச முடியாது, காது கேட்காது. அப்போ நான் அந்த மேனேஜரை கூப்பிட்டு என்னங்கன்னா சார் எங்கள் ஹோட்டலில் மேக்ஸிமம் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே இந்த தான் செய்யுங்க. அது வந்து உண்மையிலே அந்த ஓனரோட பாதத்தை வந்து நான் தொட்டு வணங்கினேன். நேராக பார்த்தா காலில் விழுந்துருவேன். அவர் சொன்ன விஷயம் வந்து எனக்கு அங்கேயும் நான் ரொம்ப எமோஷனல் ஆகி தான் ஏர்போர்ட்டுக்கே போனேன். என்னென்னா சார் எங்கள் ஓனர் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து இவங்களுக்கு தான் சார் கொடுப்பாரு, இந்த மாதிரி குழந்தைங்கள அது பெரிய விஷயங்கம்மா. நான் இன்றைக்கும் ஷெல் பெட்ரோல் பங்கில் போகிறதுக்கு காரணமே அந்த இடத்துல அந்த வாய் பேச முடியாத காது கேட்காத குழந்தைய வேலைக்கு வச்சுருக்காங்க. நம்ம பெட்ரோல் போடலை, நாங்கள் அங்கே க வியாபாரம் ஆகலைன்னா என்ன பண்ணால் மூடிட்டு போயிடும். அப்புறம் இந்த குழந்தைங்களுக்கு யார் வேலை கொடுப்போம்? அது பல வருஷமாகவே எனக்கு நாங்கள் ஷெல்லில் தான் போட்டுட்ருக்கேன்.
சொல்கிறாரு, சார் இந்த மாதிரி இந்த மாதிரி குழந்தைங்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு எல்லா ட்ரைனிங் கொடுத்து படிப்படியாக உயர்த்து வரான். இன்றைக்கி வெயிட்டர், அதுக்கப்புறம் நாளைக்கு சப்ளை, அதுக்கப்புறம் மேனேஜர், அந்த மாதிரி கேஷியர் வரைக்கும் கொண்டு போகிறாரு. எவ்வளோ பெரிய விஷயங்கம்மா, பெரிய விஷயம் இல்லை. நான் சொன்னேன் உங்கள் ஓனர், நான் இந்த வீடியோவில் சொல்லுவேன், என்றைக்காவது உங்கள் ஓனரை பார்த்தா சத்தியமாக காலில் விழுந்து கும்பிடுவாங்க. பெரிய விஷயம், யாருக்குமே தோணாத விஷயம், யாருமே நினச்சி, அதுவும் ஒரு ஹோட்டல் சர்வீஸில் டெஃபம்டம் குழந்தைங்க, தெய்வ குழந்தைங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கின்ற எவ்வளோ பெரிய விஷயம். அப்புறம் தான் எனக்கு ஒருத்தர் சொன்னார், மும்பை இதே மாதிரி தான் மும்பை தாஜ் ஹோட்டலில் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். வாய் பேச முடியாது, காது கேட்காத ஆட்களுக்கு தான் முதல் ப்ரிஃபரன்ஸ். அப்போ யூனிவர்ஸ் பாருங்கள், எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் படைச்சி வச்சுருக்குங்க. வாய் பேச முடியாத குழந்தைங்களுக்கு இப்படி கொடுத்தா இப்படி ஒன்று நடக்குது, வாழ்க்கை மாறும். அது எவனுக்கு தலைவிதி ரகசியம் இருக்கும், அவன் தான் தெரிஞ்சு அதை பண்ணுவான். கோயம்புத்தூர் நம்பர் ஒன் பிராண்டாக இருக்குது. எந்த எவ்வளோ பெரிய வெஜிடேரியன் ஹோட்டல் அங்கே வந்தாலும் கிடைக்க முடியல. அதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். எவ்வளோ சுவை டேஸ்ட் எல்லாமே இருந்தாலும் நிச்சயமாக நான் சொல்கிறேங்கம்மா, இது இது ஒரு பெரிய காரணமாக இருக்கும் அவருக்கு, அவர் வாழ்க்கையில். அவர் எல்லா தலைமுறையும் வந்து பெரிய புண்ணியம் பண்ணி நல்லா இருப்பாங்க. இந்த நேர்காணல் மூலியமாகவே கோயம்புத்தூர் நான் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாரும் இந்த மாதிரி இந்த குழந்தைங்களை புறக்கணிக்காமல் அவங்களுக்கு வேலை கொடுங்க. அது நீங்கள் தெரிஞ்சு பண்ண தப்பு, தெரியாமல் பண்ண தப்பு, இந்த பெண் சாபம், பித்ரு சாபம், அது எல்லாமே மாற்றும். மாற்றலைன்னா யூனிவர்ஸே அவங்க மாற்ற வைக்கும். எல்லா துறையிலேருந்தும் வந்துருங்க, சினிமா, தயாரிப்பு, டிஸ்ட்ரிபியூஷன். எனக்கு தெரியும் ஒரு யூடியூப் சேனல் நடத்துறது வந்து எப்படின்ட்டு. அதில் முழு ஆத்மார்த்தமாக செய்கிறீங்கன்றதை நான் ஒவ்வொரு நாளும் உணர்ந்துட்டுருக்கேன். வாழ்த்துக்கள். அது காரணம் என்னென்னா, இப்போ சமீபத்தில் வந்து I B C Bakthi one million வந்தப்போ நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த ஒன் மில்லியன்றது பத்து மில்லியன் ஆகும் கண்டிப்பாக. இந்த ஆனால் நான் வந்து உணர்றேங்கம்மா, எனக்கு ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், லண்டன், சிங்கப்பூர், மலேசியா, இன்னும் இப்போ ஊரே தெரியாத பேர்லாம் வந்து எனக்கு சொல்லுவாங்க. அங்கே எல்லாருமே அதிகமாக பார்க்குறது I B C அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லி நான் கேட்பேன் அவங்ககிட்ட, எந்த சேனல் பார்க்குறீங்கன்னா I B C சொல்லுவாங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு வரம் உங்களுக்கு. உலகம் ஃபுல்லாக I B C பக்தியை பார்க்குறாங்கன்றது உண்மை. அதில் லண்டனில் அதிகமாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வாழ்த்துக்கள். ஒன் மில்லியனுக்கு நான் வாழ்த்து சொல்லணும்னு இருந்தேன், ஆனால் இப்படி நேர்காணலில் சொல்லணும்னு நினச்சி கூட பார்க்கல. என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் I B C பக்திக்கு. எல்லா வேலை செய்கிற கடைநிலை ஊழியர்லேருந்து, கேமராமேன்லேருந்து, நெறியாலேருந்து, தயாரிப்பாளர்லேருந்து இந்த முதலாளிக்கும் பெரிய வாழ்த்துக்கள்.
இலங்கை பத்தின பல விஷயங்களை ரொம்ப சுவாரஸ்யமா பேசிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த காணொளியிலும் இதை பத்தி பேசுவோம் சார். நன்றி.
நன்றிங்கம்மா. எல்லா புகழும் முருகனுக்கு.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.